அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது திப்பில் குலூபி வ தவாயிஹா வ ஆஃபியத்தில் அப்தான் வ ஷிஃபாயிஹா வ நூரில் அப்சாரி வ தியாயிஹா வ அலா ஆலிஹி வ சஹ்பிஹி வ சல்லிம். மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமதான் மாதம் மூன்றாம் ஜும்மா தொழுகையை நிறைவேற்ற அல்லாஹ் நம்மை இங்கே ஒன்று சேர்த்திருக்கிறான். கடந்த ரமதான் நாட்களிலே நாம் நிறைவேற்றிய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அரஹமுர் ராஹிமீன் கபூல் செய்து எஞ்சிய ரமதானுடைய புனிதமான நாட்களிலே நிறைய நிறைய அமல்கள் இபாதத்துகளிலே ஈடுபட்டு அவனுடைய திருப்பொருத்தத்தை, மக்ஃபிரத்தை, ரஹ்மத்தை, இத்துக்கும் என நாரை பெறுகின்ற அரும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் அளித்து அருள் புரிவானாக. மாஷா அல்லாஹ், புனித ரமதான் மாதம் தொடங்கி அல்லாஹுடைய மாபெரும் கிருபை அதனுடைய இரண்டாம் பத்து நாட்கள் நிறைவேறவிருக்கிறது, நம்மை விட்டும் விடைபெறவிருக்கிறது. மூன்றாம் பத்து நாட்களை நாம் காணப்போகிறோம். முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள், மிக மிக சிறப்பு வாய்ந்த உன்னதம் பொருந்திய நாட்களை நாம் காணப்போகிறோம். இந்த நாட்களை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்வது அவசியம். வருமுன் காப்போம் என்று கூறுவார்கள் அல்லவா, அது நம்முடைய குடும்பத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய பொருளாதாரத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு மட்டுமல்ல, நம்முடைய அருளாதாரத்திற்கும் அது பொருத்தமான ஒரு வாசகம். இந்த உலகத்திலே பல்வேறுபட்ட சோதனைகள், துன்பங்கள், துயரங்களிலிருந்து பாதுகாப்பு பெற்று மறுமையிலே அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றவர்களாக, அவனுடைய நல்லடியார்களாக திகழ்வதற்கு வருமுன் காப்போம். இந்த பத்து நாட்களை நாம் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும்.
அப்படி பயன்படுத்தி கொண்டோம் என்றால் பல்வேறுபட்ட சோதனைகள் வேதனைகளிலிருந்து நாம் தப்பிக்க முடியும், இறை பொருத்தத்தையும் பெற முடியும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ரமதானுடைய மூன்றாம் பத்து நாட்கள் பற்றி சிறப்பித்து சொல்லும்போது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புனித ரமதான் மாதம் மட்டுமல்லாமல் ஏனைய மாதங்களிலே எடுத்துக்கொள்ளாத முயற்சிகளை ரமதானிலே குறிப்பாக அதனுடைய கடைசி பத்து நாட்களிலே எடுத்துக்கொள்வார்கள், சிரத்தை எடுத்துக்கொள்வார்கள். இபாதத்துகள் வணக்க வழிபாடுகளிலே மும்முரம் தீவிரம் காட்டுவார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். மற்றுமொரு ரிவாயத், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிற மற்றுமொரு ரிவாயத், இதா தஹலல் அஷ்ரு, ரமதானுடைய கடைசி பத்து நாட்கள் உள்ளே வருகிற போது சத்த மீசரஹு வாஹியா லைலஹு வாயிக்கல அகலஹு, வரிந்து கட்டி கொண்டு இபாதத்துகளில் ஈடுபடுவார்கள். இரவெல்லாம் கண்மூடிப்பார்கள் மட்டுமல்ல, தங்களுடைய குடும்பத்தினரையும் கண் விழிக்க செய்வார்கள் இபாதத்துகளுக்காக. ஆண்கள் நாம் அல்லாஹுடைய இல்லம் வந்து வணக்க வழிபாடுகளிலே கியாமுல்லையில் ஈடுபடுவது போல நம்முடைய வீட்டு பெண்மணிகளையும் என்ன செய்ய வேண்டும்? விழிப்புறச் செய்ய வேண்டும். வருகிற போதே எல்லோரும் எழுங்கள், தொழுங்கள், வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுங்கள் என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை உண்டாக்கிவிட்டு நாம் இறை இல்லங்களுக்கு வர வேண்டும் அருமை சகோதரர்களே. எனவே இந்த கடைசி பத்து நாட்கள் அதை நாம் முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு செயல்பட்டோம் என்றால் அதனுடைய பலாபலன்களை, அதனுடைய எண்ணிறைந்த பரக்கத்துகளை நாம் ஈருலகத்திலேயும் பெற்றுக்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. நாம் எல்லோரும் அறிந்த ஒரு விஷயம்தான் இரவு வணக்கம், அதனுடைய சிறப்பு பற்றி. நல்லோர்கள், நாதாக்கள், சீமான்கள் பற்றி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பேசுகிற போது, கலீலம்மா கானு கலீலன் மினல் லைலி மா யஹ்ஜவுன், அந்த நல்லோர்கள் இரவு நேரத்திலே கொஞ்சம் நேரம்தான் உறங்குவார்கள், வணக்க வழிபாடுகளில் ஈடுபட ஆரம்பித்து விடுவார்கள். வபில் அசஹாரி இஸ்தக்ஃபிரூன், பின்னிரவிலே அவர்கள் இஸ்திக்ஃபாரில் ஈடுபட ஆரம்பித்து விடுவார்கள். இது நல்லோர்களுடைய அடையாளம், அவர்களுடைய சின்னம். அருமை சகோதரர்களே, நல்ல மூமின்கள் யார், விசுவாசிகள் யார் என்பதற்கான அடையாளம் என்னவென்று கேட்டால், அவர்கள் இரவு நேரங்களிலே கண் விழித்து வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவார்கள். இது போன்ற நிறைய வசனங்கள்.
அம்மன் ஹுவ கானித்துன் ஆனா அல்லைரி சாஜிதா வ காயிமா எஹ்தருல் ஆஹரா வ எர்ஜு ரஹ்மத்த ரப்பிஹி என்கிற வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகிற போது, நல்லோர் பற்றி பேசுகிற போது, ஒருவர் எப்படிப்பட்டவர், இரவெல்லாம் அவர் சஜிதாவிலே கிடக்கிறார், நின்று தொழுகிறார், ஆகரத்தை எண்ணி அல்லாஹ்வை அஞ்சுகிறார், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை எந்நேரமும் எதிர்பார்த்திருக்கிறார், அவரை போன்றவர் எவர் இருக்க முடியும் என்று அல்லாஹ் ஒரு சுவாலாக கேட்கிறான், கேள்வியாக கேட்கிறான். அப்படியானால் ஒரு மூமினுடைய அடையாளமே என்னவென்று கேட்டால், இரவு தொழுகையிலே, இரவு வணக்க வழிபாடிலே ஈடுபட வேண்டும். இளைஞர்கள் ஈடுபட்டார்கள் என்றால் மிகவும் பாராட்டுக்குரியவர்கள், போற்றுதலுக்குரியவர்கள், வாழ்த்துக்குரியவர்கள். ஏழு பேருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அரிசி நிழலை தருவதாக சொன்ன எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஷாபுன் நஷஃபி இபாதத்தில்லா, ஒரு இளைஞர் இறை வணக்கத்திலேயே வளர்ந்து வாலிபமானார் என்றால் அவருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறுமை நாளிலே நிழலை தருவான் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இளைஞர்களிடத்திலே அந்த தன்மை, அந்த பண்பாடு இருக்குமானால் அது மிகவும் போற்றுதலுக்குரியது, மிகவும் சிறப்புக்குரியது. பெரியவர்களாகிய நாம் இதிலே அதிக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் அருமை சகோதரர்களே. காரணம், காலம் கடந்து கொண்டிருக்கிறது, வயது ஏறிக்கொண்டிருக்கிறது, முதுமையை அடைந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே வயதானவர்களுக்கு தூக்கம் குறைந்துவிடும். அப்படியானால் அந்த இரவு வணக்க வழிபாடுகளிலே நாம் முக்கியமாக ஈடுபட்டாக வேண்டும். தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மதாஜி எதுஊன ரப்பஹும் ஹௌஃபம் வ தமஆ. ஒவ்வொரு வெள்ளிதோறும் நாம் ஃபஜ்ர் தொழுகையிலே சூரா சஜிதாவை நாம் ஓதுகிறோமே, அலிஃப்லாம் மீம் சஜிதாவை ஓதுகிறோமே, அந்த நல்ல மக்கள் அவருடைய விழாப்புறங்கள் படுக்கையிலிருந்து அகன்றவாறு இருக்கும். ஆர்வத்தோடும் ஆவலோடும் அவர்கள் தங்களுடைய ரப்பிடத்திலே துவா செய்தவாறு இருப்பார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நல்லோர்கள் பற்றி எடுத்து பேசுகிறார். அந்த வரிசையிலே நாம் சேர வேண்டுமா இல்லையா அன்பான சகோதரர்களே? நேர்லே நாம் சொன்ன அந்த வசனங்களிலே அல்லாஹ் மூன்று அம்சங்கள் நம்மிடத்திலே நிச்சயமாக இருக்க வேண்டும். இயன்ற மட்டும் சாஜிதம் வ காயிமா, நம்மளால் முடிந்த அளவுக்கு நின்றவாறு நாம் அல்லாஹுவை தொழுக வேண்டும். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை ஆதரவு வைத்தவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது, நாம் அந்த பின்னிரவிலே அல்லாஹுவை அஞ்சி நாம் அதிகம் துவா கேட்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த மூன்று அம்சங்கள் நிச்சயமாக நம்மிடத்திலே இருக்க வேண்டும் அன்பான சகோதரர்களே, பெரியோர்களே. எனவேதான் புனித ரமதான் தொடங்கியது அல்லாஹுடைய கிருபையினாலே மிகச் சிறப்பான முறையில் நோன்பு நோற்று கொண்டிருக்கிறோம்.
தராவி போன்ற வணக்க வழிபாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். ஐவேளை தொழுகையை ஜமாத்தோடு நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இறைமறையை நிறைய நாம் ஓதியவாறு இருக்கிறோம். மாஷா அல்லாஹ். நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்போது மூன்றாம் பத்தை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம், அடைய போகிறோம். இந்த மூன்றாம் பத்தை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்வது? இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே, அது எப்படிப்பட்ட வாழ்க்கை? இது நிரந்தரமான வாழ்க்கையா? இதை முதலில் நாம் சீர்தூக்கி பார்த்தோம் என்றாலே இந்த பயானுடைய அருமையை பெருமையை நானும் விளங்கிக் கொள்ள முடியும், நாம் எல்லோரும் விளங்கிக் கொள்ள முடியும். ஒரு முறை ஜபரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து கூறுகிறார்கள், யா முஹம்மது. அது அவர்களுக்காக சொல்லப்பட்ட உபதேசம் அல்ல, நமக்காக சொல்லப்பட்ட உபதேசமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இஷ்மா ஷித்த, நீங்கள் விரும்பியவாறு வாழுங்கள், எப்படி வாழ்ந்தாலும், என்ன லக்ஸரி வாழ்க்கை வாழ்ந்தாலும், இன்னக்க மையத்துன், ஒரு நாள் நீங்கள் இறக்கத்தான் போகிறீர்கள். இஷ்மா ஷித்த, வார் வாசகத்தினுடைய அழகை பாருங்கள், அதனுடைய நேர்த்தியை பாருங்கள். இஷ்மா ஷித்த இன்னக்க மையத்துன், எவ்வளவு சொகுசான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, என்றாவது ஒரு நாள் நீங்கள் மையத்தாகத்தான் போகிறீர்கள். ஃப இன்னக்க மையத்துன் வஉமல் மாஷித்த, எப்படி வேண்டுமானாலும் நீங்கள் செயல்படுங்கள். நீங்கள் நல்லவர்களாக இருக்கலாம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், அல்லது தீயவர்களாக இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அதற்கான பலனை நீங்கள் காணப்போகிறீர்கள். ஃப இன்னக்க மஜ்ஸியுன் பிஹி. எனவே நாம் வாழ்கின்ற, நாம் செயல்படுகின்ற அந்த செயல்பாடு இருக்கிறதே, அந்த செயல்பாடு நல்ல செயல்பாடுகளாக, அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான செயல்பாடுகளாக இருக்குமானால் அதற்கான அந்த பலன்களை ஈருலகத்திலேயும் காண முடியும். இஷ்மா ஷித்த ஃப இன்னக்க மையித்துன் வஅமல் மா ஷித்த ஃப இன்னக்க மஜ்ஸியுன் பிஹி. மூன்றாவதாக சொன்னார்கள், வஹபிப் மன் ஷித்த, யாரை வேண்டுமானாலும் நீங்கள் நேசியுங்கள். யாரை நேசித்தாலும், நாம் நம்முடைய மனைவியை நேசிக்கின்றோம், பிள்ளைகளை நேசிக்கின்றோம், பெற்றோரை நேசிக்கின்றோம், நண்பர்களை நாம் நேசிக்கின்றோம். யாரை நேசித்தாலும் என்றாவது ஒரு நாள் ஃப இன்னக்க முஃபாரிக்கு, அவர்களை விட்டும் பிரியத்தான் போகிறீர்கள். மூன்று முத்தான வாசகங்கள் பாருங்கள் அருமை சகோதரர்களே. சொன்ன பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முத்தாய்ப்பா சொல்கிறார்கள், வஅலம், நபியை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இன்ன ஷரஃபல் முஃமினி கியாமுல் லைல் என்று சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கான சிறப்பு இருக்கிறதே, மகிமை இருக்கிறதே, அவன் இரவு தொழுகையிலே ஈடுபடுவது இருக்கிறது. மூன்று முத்தான உபதேசங்களை உரைத்த அண்ணல் ஜபரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முத்தாய்ப்பாக சொல்கிற வார்த்தை என்னவென்று கேட்டால், அன்ன ஷரஃபல் மூமினி கியாமுல் லைலி வ இஸ்ஸுஹு இஸ்திக்னாஹு அனின் நாஸ். ஒரு மனிதன் அவனுடைய மரியாதை எப்போது பாதுகாக்கப்படும் என்றால் மற்றவர்களிடத்திலே சென்று தேவையாகாமல் இருப்பது. இது மிக முக்கியமான ஒரு விஷயம். சொந்த காலில் நிற்பது, சொந்த உழைப்பில் உயர்வது, இது ஒன்று போதும் அருமை சகோதரர்களே. ஜப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு இதெல்லாம் சொல்ல வேண்டிய தேவை என்ன? அவருடைய வாழ்க்கை அப்படிப்பட்ட ஒரு அபாரமான வாழ்க்கையாகத்தான் இருந்தது, அற்புதமான வாழ்க்கையாகத்தான் இருந்தது. இது நமக்கு சொல்லப்பட்ட உபதேசம் அருமை சகோதரர்களே, பெரியோர்களே. இரவு தொழுகையினுடைய மகிமையை நாம் தெரிந்து கொண்டோம் என்றால் இந்த கடைசி பத்து நாட்களிலே நாம் இரவு தொழுகைக்காக வேண்டியே அதிக நேரம் ஒதுக்குவோம். மற்ற வேலைகளையெல்லாம் மற்ற ஜோலிகளையெல்லாம் நாம் ஒதுக்கி வைத்து விடுவோம். வெகு நேரம் நாம் அமர்ந்து பேசிக்கொண்டிருப்போம், அதையெல்லாம் அந்த பேச்சையெல்லாம் நாம் தள்ளி வைத்து விடுவோம். இரவு தொழுகையினுடைய குறிப்பாக அந்த கடைசி பத்து நாட்களுடைய அந்த தொழுகையை அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹுடைய அந்த உரையாடலை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அன்பு சகோதரர்களே, புதிதாக இஸ்லாத்திற்கு வரப்போகிறார்கள் அப்துல்லா பின் சலாம், ஒரு நசராணியாக இருந்தவர்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் புனித மதீனா விஜயம் தருகிறார்கள். வந்ததோடு மக்கள் சாறை சாறையாக அவர்களை காண செல்கிறார்கள். நானும் சென்றேன். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண்பதற்காக நானும் சென்றேன். சென்று பார்க்கிறேன், அண்ணலாருடைய அந்த சுந்தர முகத்தை, பொன்முகத்தை பார்க்கிறேன். அவருடைய முகத்திலே ஒளி இளங்குகிறது. முகத்தை பார்த்தாலே தெரியுமா இல்லையா இவர் எப்படிப்பட்டவர் என்று? நன்கு நான் மனசிலே உறுதிப்படுத்திக் கொண்டேன். அன்ன வஜஹு லைச பி வஜிஹி கத்தாபின், ஒருபோதும் இவர் ஒரு பொய்யராக இருக்க மாட்டார். முகத்தை பார்த்தாலே ஒருவரை நாம் அனுமானித்துக் கொள்ள முடியும், இவர் எப்படிப்பட்டவர் என்று அனுமானித்துக் கொள்ள முடியும். அனுமானித்துக் கொள்கிற சக்தியும் நமக்கு வேண்டும் அருமை சகோதரர்களே. அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு ஆய்வாளர், ஒரு சிந்தனையாளர். எனவே அவர் அறிந்து கொண்டார். எல்லா நிகழ்ச்சிகளையும் எடுத்து சொன்ன அப்துல்லா பின் சலாம் ரலியல்லாஹு அன்ஹு கடைசியாக சொன்னார்கள், ஃபகான அவ்வலு ஷையின் தகல்லமு பிஹி, மக்களெல்லாம் திரண்டிருக்கிறார்கள், சத்திய சஹாபிகள் சூழ்ந்திருக்கிறார்கள், திரளாக நிற்கிறார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பொன்னான அதரத்திலிருந்து வெளிப்பட்ட முதல் வாசகம் என்ன தெரியுமா? ஐயுஹன் நாஸ், மக்களே, அப்சு சலாம், உங்களுக்கு மத்தியிலே சலாத்தை பரப்புங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா. மூமினான சகோதரருடைய முகங்களை காண்கின்ற போது நீங்கள் சலாத்தை முகமனை பரிமாறிக்கொள்ளுங்கள். வாத்திமுத்தாம், இரண்டாவது விஷயம், நீங்கள் ஏழை எளியோர்களுக்கு தேவைப்படுவோருக்கு நீங்கள் உணவு தாருங்கள் என்று சொன்ன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சல்லு பில்லைலி வன்னாசு நியாம், இரவிலே நீங்கள் தொழுகையிலே ஈடுபடுங்கள். மக்களெல்லாம் அசந்து அயர்ந்து தூங்கி கொண்டிருக்கிற போது ததுகுலுல் ஜன்னத்த பிசலாம். வார்த்தையினுடைய அழகை பாருங்கள். ஐயுஹன்னாஸ் அப்சு சலாம் வாத்தி முத்தாம் வசல்லு பில்லைலி ஒன்னாசு நியாம் ததுகுலுல் ஜன்னத்த பிசலாம். நீங்கள் சொர்க்கத்திலே பிரவேசிப்பீர்கள் சாந்தி சமாதானத்தோடு. அங்கே எந்த ஒரு மனக்கிளர்ச்சியும் இருக்காது. நம் நிலை என்ன ஆகுமோ என்கிற கவலை இருக்காது. கடுமையான விசாரணைகளுக்கு உள்ளாக்கப்படுவோமோ என்கின்ற அந்த மன அழுத்தம், மன உளைச்சல் எல்லாம் இருக்காது. ஒரு சாந்தி சமாதானத்தோடு சுவனம் நுழைகின்ற அந்த பெரும் பாக்கியம் உண்டாகும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், இன்றைய காலகட்டத்தில் உயரமான மதன மாளிகைகளை எழுப்புகிறார்கள். அந்த மாளிகைகள் மிகவும் நவீனமான முறையில் எழுப்புகிறார்கள். அதாவது வெளியே யார் இருக்கிறார்கள் என்பது உள்ளே உள்ளவர்களுக்கு தெரியும். ஆனால் உள்ளே யார் இருக்கிறார், உள்ளே என்ன நடக்கிறது என்பது வெளியே உள்ளவர்களுக்கு தெரியாது. அது போன்ற மாளிகைகள் எல்லாம் எழுப்புகிறார்கள். ஆனால் சொர்க்கத்திலே ஒரு அறை உண்டு. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்தார்கள், இன்ன ஃபில் ஜன்னா குர்ஃபத்தன், ஒரு அறை உண்டு. அந்த அறை எப்படிப்பட்ட அறை என்றால், உள்ளே இருந்து வெளியே நடப்பவற்றை பார்க்க முடியும், வெளியே இருந்து உள்ளே உள்ளவற்றை பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கண்ணாடி மாளிகை. அப்படி ஒரு அறை இருக்கிறது என்று அண்ணலம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பு தோழர்களிடத்திலே சொன்ன உடனேயே சஹாபாக்களுக்கு நாக்கு ஊற ஆரம்பித்து விட்டது. தமா ஒரு ஆவல் ஏற்பட்டு விட்டது. யார சொல்லலாம், அந்த அந்த அறை யாருக்கு கிடைக்கும், அந்த அறைக்கு சொந்தக்காரர் யார் என்று கேட்டபோது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்தார்கள், லிமன் அத்தாபல் கலாம, பேசுகின்ற போது யார் நளினமாக பேசுகிறார்களோ, மென்மையாக பேசுகிறார்களோ, பிறருடைய மனம் புண்படாமல் பேசுகிறார்களோ, அத்தாபல் கலாம் வாத்தாமத்தாம். எல்லா ஹதீஸுகளையும் இந்த இத்தாமுத்தாம் முக்கியமாக வருகிறது. அது ஒரு முக்கியமான ஒரு பண்பாடு. பிறருக்கு உணவளிக்கிறாரோ, வபாத்த காயிமன் வன்னாசு நியாம், இரவு நேரத்திலே கண் விழித்து தொழுகிறார், மக்களெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிற துயில் கொண்டிருக்கிற வேளையிலே இவருக்குத்தான் அந்த குர்ஃபா கிடைக்கும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த குர்ஃபா, அந்த அறை கிடைக்கிறது. இப்போது நமக்கு தெரிகிறதல்லவா எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் கிடைக்கிறது, அந்த இரவு தொழுகைக்கு எவ்வளவு பெரிய பாக்கியங்கள் கிடைக்கிறது தெரிகிறதா இல்லையா? இத்தனை நாட்களாக அருமை சகோதரர்களே, பெரியோர்களே, தராவி தொழுகையிலே ஈடுபட்டோம். நேரம் நீண்டு கொண்டுதான் போனது. பத்தரையாயிடும், பத்து நாற்பதாகிடும், பத்தே முக்கால் ஆகிவிடும். லைலத்துல் பத்ரியின் அன்றைக்கு பத்து ஐம்பத்தஞ்செல்லாம் ஆகிவிட்டது. பொறுமை காத்தோம். இதற்கெல்லாம் நிச்சயமாக நன்மைகள் உண்டு அன்பு சகோதரர்களே.
ஒரு எட்டு மணிக்கெல்லாம் சில மக்கள் வந்து விடுவார்கள். அவர்கள் பதினொன்னே மு பத்தே முக்காலுக்கு புறப்படுகிறார்கள் என்றால் எத்தனை மணி நேரங்கள் இங்கே பள்ளிவாசல் இருக்கிறார்கள்? இதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் அல்ல. இதற்கான முழு பலன்கள் நிச்சயமாக ஈருலகத்திலேயும் கிடைக்கும், வருமுன் காப்போமிலே கிடைக்கும். பல்வேறுபட்ட சோதனைகள் துன்பங்கள் இருந்து அல்லாஹ் நமக்கு தீர்வுகளை தருவான், விடிவுகளை தருவான். நமக்கே தெரியாது. எத்தனையோ ஆபத்துக்கள் விபத்துக்கள் இருந்து நாம் பாதுகாப்பு பெறுவோம். எதனால் இந்த பாதுகாப்பு கிடைத்திருக்கிறது? மக்கள் மத்தியிலே அல்லாஹ் நமக்கு அந்தஸ்தை தருகிறானே, உயர்வை தருகிறானே, இந்த அந்தஸ்து உயர்வெல்லாம் எதனால் கிடைக்கிறது என்பது நமக்கே தெரியாது. ஆனால் இது போன்ற வணக்க வழிபாடுகள் மூலமாகத்தான் அல்லாஹ் தந்து கொண்டிருக்கிறான். தொடர்ந்து நாம் வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுகிறோம், நோன்பு நோக்கிறோம், அமல்கள் செய்கின்றோம். அன்பு சகோதரர்களே, பெரியோர்களே, அப்படியானால் இப்படி நாம் தொழுது கொண்டே வருகிற அந்த நேரத்தில் தான் மூன்றாம் பத்து நெருங்கி கொண்டிருக்கிறது. மூன்றாம் பத்து நெருங்குகிற போது அருமை சகோதரர்களே, மூன்றாம் பத்திலே இன்ஷா அல்லாஹ் நாம் இரவு தொழுகை கியாமுல்லையிலே ஜமாத்தோடு நாம் தொழப்போகிறோம். ரெண்டரை மணியிலிருந்து ரெண்டு முப்பதிலிருந்து மூன்று முப்பது வரை இன்ஷா அல்லாஹ் நாம் தொழப்போகிறோம். நம்முடைய பள்ளிவாசல்ல ஒரு அழகிய காரியை வைத்து நாம் தொழுக போகிறோம். ஆனால் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னவென்று கேட்டால், நாம் தான் இரவு தொழுகையிலே ஈடுபடுகிறோமே, தராவிஹ் தொழுகையிலே ஈடுபட வேண்டிய அவசியம் இருக்கிறதா என்று மட்டும் நாம் ஒருபோதும் நினைத்து விடவே கூடாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பகிர்ந்தார்கள், பத்து ஆயத்துக்களை கொண்டு ஒருவர் நஃபில் தொழுகை நிறைவேற்றினார் என்றால் அவருக்கும் பாக்கியம் உண்டு. அவர் மறந்தவர்களிலே பராமுகமானவர்களிலே பதியப்பட மாட்டார். நூறு ஆயத்துக்கள் ஓதி ஒருவர் இரவு தொழுகையிலே ஈடுபட்டார் என்றால், அல்லது பொதுவாக நஃபிலான வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டார் என்றால் அவர் காணித்திலே பதிவு செய்யப்படுகிறார், அல்லாஹ் ரசூலுக்கு வழிபட்டவர்களிலே. அதே சமயத்திலே பன்னூற்றுக்கணக்கான ஆயத்துக்கள் ஓத கேட்டு ஓத கேட்டு எவர் தொழுகையிலே ஈடுபடுகிறாரோ அவர் கந்தரினிலே பதிவு செய்யப்படுவார். குவியல் குவியலாக நன்மையை பெறுவார். கந்தரா. சற்று யோசித்து பாருங்கள், ஆயிரம் ஆயிரம் வசனங்கள் இப்போது ஓதப்பட்டு கொண்டிருக்கிறது. குர்ஆனுடைய இரண்டாவது பத்து ஜுசு நிறைவேறி இருபத்தி ரெண்டரை ஜுசுகள் கடந்து கொண்டிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, எத்தனை ஆயிரம் ஆயத்துக்களை நாம் கேட்டிருக்கிறோம். நமக்கு நன்மைகள் குவியல் குவியலாக கிடைக்குமா இல்லையா? இந்த நன்மைகள் உடைய அந்த பலாபலன்கள் நாம் ஈருலகத்திலேயும் காணப்போகிறோமா இல்லையா? இந்த வணக்க வழிபாடு தான் ஒரு மூமினுக்கு அடையாளம், ஒரு மூமினுக்கு சின்னம். ஒருவர் மூமினாக இருக்கிறார், நல்ல ஒரு விசுவாசியாக இருக்கிறார் என்பதற்கு அடையாளம் என்னவென்று கேட்டால் இது போன்ற அந்த இரவு தொழுகையில் ஈடுபடுவதுதான். இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன, நாம் பலரும் தெரிந்த ஒரு விஷயம்தான், இரவு தொழுகையில் எவர் ஈடுபடுகிறாரோ பகலிலே அவருடைய முகம் பிரகாசமாக இருக்கும். இதுவும் ஹதீஸிலே உள்ளது. மன் கஸ்ரத்து சலாத்து பில் லைல் ஹசுன வஜூஹு பின் நஹார், இதை நாம் கண்ணால் பார்த்திருக்கிறோம். யாராவது ஒருவருக்கு ஏன் உங்கள் முகம் இப்படி சோகமாக இருக்கிறது, ஒரு துக்கத்தில் இருப்பது போலவே காணப்படுகிறீர்களே, முகத்திலே கருமை ஏறிக்கொண்டே போகிறதே, பொலிவு குறைந்து கொண்டே போகிறதே என்று யாராவது நம்மிடத்திலே சொல்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அல்லது நம்முடைய முகம் நமக்கு தெரியாமல் போகுமா? இரவு தொழுகையிலே ஈடுபடுங்கள். இது பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்வாக்கு. அன்பான சகோதரர்களே, மன் கசரத்து சலாத்துஹு பில்லைல், இரவு நேரத்தில் எவருடைய தொழுகை அதிகரிக்கிறதோ ஹசுன வஜூஹு ஃபின் நஹார், பகலிலே அவருடைய முகம் பிரகாசமாக இருக்கும், அழகானதாக இருக்கும் என்று சொல்கிற அந்த ஹதீஸை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே அன்பான சகோதரர்களே, வரக்கூடிய அந்த பத்து நாட்களில் மற்ற உலக விஷயங்களிலே நம்முடைய கவனத்தை திருப்பி விடாமல் தராவிக தொழுகையிலேயும் முழுமையாக ஈடுபட்டு அதற்கு பிறகு இடையிலே கிடைக்கின்ற அந்த கேப் இடைவெளியை பயன்படுத்தி நாம் சற்று ஓய்வெடுத்து கொண்ட பின்னே ரெண்டு மணிக்கு மேலே நாம் வந்துவிட்டோம் என்றால் அந்த எட்டக்கா தொழுகையும் கூட, அதாவது தஹஜ்ஜத் எட்டக்கா தொழுகையும் கூட ஒரு உத்வேகத்தோடு உற்சே உற்சாகத்தோடு தூக்க கலக்கம் இல்லாமல் அல்லாஹ்வுடைய சமூகத்திலே நாம் நிற்கிற போது எப்படி நிற்க வேண்டும்? அச்சத்தோடும் நிற்க வேண்டும், ஆவலோடும் நிற்க வேண்டும். எதுஊன ரப்பஹும் ஹௌஃபும் வத்தமா, அவ்வாறு நின்று நாம் பாக்கியசாலிகளாக வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் அத்தகைய நல்லடியார்கள் கூட்டத்திலே சேர்க்க வேண்டும். முக்கியமாக அன்பான பெருமக்களை, ஏத்திகாஃபுடைய நாட்கள் இன்ஷா அல்லாஹ் வருகிற ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்று மூன்றாம் பத்து தொடங்குகிறது. அன்றிரவு கியாமுல்லைல் தொடங்குவதோடு நம்முடைய அன்பு ஹாஜிமார்கள் ஏத்திகாஃபில் இருப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். எனவே யாரெல்லாம் ஏத்திகாஃபிற்கு போகிறீர்கள், ஏத்திகாஃப் இருப்பதனால் உள்ள பலன் அறியாத ஒரு விஷயமல்ல. அந்த முதல் இரவிலே தராவியிலே நாம் எடுத்துச் சொல்வோம். அதாவது ஒரு மனிதன் ஏத்திகாஃப் இருக்கிற போது தம்முடைய குடும்பத்தை விட்டு பிரிந்து, நண்பர்களை விட்டு பிரிந்து, வியாபாரத்தினுடைய அந்த கொடு கொடுக்கல் அலுவல்களை விட்டு பிரிந்து அல்லாஹுடைய இல்லத்திலே இருக்கிற போது தம்முடைய மன அழுக்காறுகளை அவர் அகற்றிக் கொள்கிறார், பாவங்களிலிருந்து விடுபடு விடு விடுபடுகிறார், முழுக்க முழுக்க அல்லாஹ் பக்கம் இணைகிறார். அல்லாஹ் பக்கம் இணைகிற போது அல்லாஹுடைய நெருக்கம் அவருக்கு கிடைக்கிறது, அல்லாஹுடைய திருப்பொருத்தம் கிடைக்கிறது. அல்லாஹுடைய திருப்பொருத்தம் கிடைக்கிற போது ஒரு பரிசுத்த மனிதராக எதிர்காலத்தில் வாழ்வதற்குண்டான ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது மட்டுமல்ல, இங்கே இருந்து கொண்டே அவர் என்ன அமல்ல ஈடுபடுகிறாரோ அத்தனை காமில் ஹசனாத்தி குல்லிஹா. ஒருவர் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலில் ஏத்திக்காப்பிருந்தார் என்றால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்திலே எதெல்லாம் நன்மையான காரியங்கள் நற்செயல்கள் என்று எடுத்துரைக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை நற்செயல்களையும் செய்த நன்மையை பெறுகிறார். எந்த அளவுக்கு அவர் அமல் செய்கிறாரோ வேறு விஷயம். அவர் தொழலாம், குர்ஆன் ஷரீஃப் ஓதலாம், திக்ருகள் சலவாத்துகளில் ஈடுபடலாம். இந்த அளவுக்கு அவர் ஈடுபட்டாலும் கூட மார்க்கத்திலே காமில் ஹசனாத்தி குல்லியா, என்னென்னவெல்லாம் ஹசனா என்று உரைக்கப்பட்டிருக்கிறதோ அத்தனை நன்மைகளையும் செய்த பாக்கியம் இந்த ஏத்திக்காப்பு இருக்கக்கூடியவர்களுக்கு கிடைக்கிறது என்றால் அந்த பாக்கியசாலிகள் நாமும் சேர வேண்டும். நம்முடைய தாய்மார்கள் வீடுகளிலே எந்த இடத்திலே அவர்கள் அதிகம் அதிகம் தொழுவார்களோ அந்த இடத்துல ஏத்திக்காப்பு வந்து ஏத்திக்காப்புடைய நன்மையை பலாபலனை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கடைசி பத்து நாட்களை சிறப்பான முறையிலே அவனுக்கு பொருத்தமான வழிமுறைகளிலே நாம் செயல்படுவதற்கு நம்ம எல்லோருக்கும் நல்ல புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.